மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு மறந்துட்டாங்க, அதுதான் நான் சொல்லணும். ஸோ அதனால் வந்து வேற எதுவுமே அது மாதிரி சொல்லிடாதீங்க. அண்ட் எல்லாருக்கும் we should you know thank everyone. யார் யாரெல்லாம் வந்து ஓட் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் வந்து கண்டிப்பாக வந்து thank பண்ணுறேன். மக்கள் நீங்கள் எல்லாரும் ஓட் பண்ணுங்க. என்ன தான் ஓட் பண்ண மறந்துட்டீங்க எல்லாரும், ஓகேவா? ஐ மீன் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. இப்போ நிறைய பேர் வந்து இவனுக்கு ஆல்ரெடி ஓட்டு கிடச்சிருமே அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேர் கேட்குற மாதிரி தான் சொன்னாங்க. ஏ உங்களுக்குலாம் ஓட்டு வந்துடும் நினச்சோங்க அப்படின்னாங்க. எல்லாம் நினச்சிட்டே இருக்காங்க, ஓட்டு ஆனால் பண்ணல போல இருக்கு, மறந்துட்டாங்க.
ரியல் வேர்ல்டே
ஆமாம், ரியல் வேர்ல்டுக்கே நான் இன்னும் வரல. திருப்பி நாளைக்கு போவேன் நான். போகும்போது யாருக்கு என்ன சொல்ல சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இப்போ ஆண்டி கூட நீ போ.
ஹாப்பி பொங்கல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? First of all thank you everyone. பதினஞ்சு இருபத்தஞ்சு பேர் தான் இருக்கீங்க. எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. Thank you so much. Big பாஸ்ல வந்து எனக்காக நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவ்வளோ ஒரு லவ் அண்ட் அவ்வளோ ஒரு கேர் என் மேலே நீங்கள் காட்டுறது வெளியே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Wishing all very very happy Pongal. நான் ஃபேமிலியோட இங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன்.
பாத்துடி உன் புடவைடி. அது பரவாயில்ல, அழகாதான் பியூட்டிஃபுல்லா.
என் ஃப்ரெண்டு விஜி, அருண், அவங்க ஃபேமிலியோட தான் இருக்கேன்.
Happy Pongal, happy Pongal, happy Pongal.
Happy Pongal.
So இவங்க தான் என்னுடைய க்ளோஸ் சர்க்கிளில் ஒன் ஆஃப் the சமையல் சேரன், உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க தான் எனக்கு வந்து பிக் பாஸ்ல இருக்கிறப்போ நிறைய வந்து சப்போர்ட் பண்ணி எனக்காக வந்து பேசியிருக்காங்க. ஸோ இது ஒன்று தான் எனக்கு லைஃப்பில் கிடைச்சது, ஃப்ரெண்ட்ஸ் தான். So I hope everybody பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
சூப்பர். ஸோ எல்லாரும் பொங்கல் என்ஜாய் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஆமாம்,
Thanks எங்க தீபக் எல்லாரும் ஓட் போட்டதுக்கு ரொம்ப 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 thanks.
thank you so much. And எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். எம்கே என்ன சொல்கிறாரு? எம்கே கலக்கிறாரு உள்ள.
மைக் காட்டு, மைக் காட்டு.
ஆமாம், ஆ
ஹாப்பி பொங்கல் சொல்லு.
Happy Pongal.
பப்பு பப்பு ஹாப்பி பொங்கல் சொல்ல இருக்கும்.
அகு அகு ஹாப்பி
Happy Pongal.
அக்னிதங்க
பொங்கல் சொல்லு.
No.
ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பிக் பாஸ் போயிட்டு வந்தது அப்புறமா.
Happy Pongal guys. Real world.
ஆமாம், ரியல் வேர்ல்டுக்கே நான் இன்னும் வரல. திருப்பி நாளைக்கு போவேன் நான். போகும்போது யாருக்கு என்ன சொல்ல சொல்லுங்க. நாளைக்கு திருப்பி உள்ள போறேன் நான். எம்கே சலோன் அண்ணா கண்டிப்பாங்க. முத்துக்குமரன் அங்கே தனியா இருப்பான், ஓகேவா? முத்துக்குமரன் பாவம் ரொம்ப ஃபீலிங்ல இருப்பான். நான் போகும்போது ரொம்ப ஃபீல் பண்ணான் அவன். கண்டிப்பா நான் போயிட்டு அவனுக்கு நீங்க எல்லாரும் வாழ்த்துக்கள் சொன்னீங்கன்ற நான் சொல்றேன் கண்டிப்பா, ஓகேவா? கண்டிப்பா நான் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். ஓகே, நீங்க வந்து யார் வின்னர்னு சொல்லுங்க. வின்னர் வந்து வின்னர் ஆகுறது தான் வின்னர். ஸோ வின்னர் வந்து நீங்க தான் முடிவு பண்ணணும். முடிவு பண்ணிட்டு நீங்க ஓட் பண்ணிடுங்க யார் வின்னர் ஆகணுன்றது உங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு தீபக் தான் வின்னர். எனக்கு தீபக் தான் வின்னர்.
ஆமா, பார்த்தீங்களா? அவங்க எல்லாருக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் தான் வின்னர். ஸோ சந்தோஷம் தான். அதே மாதிரி மக்கள் நீங்க எல்லாரும் ஓட் பண்ணுங்க. என்ன தான் ஓட் பண்ண மறந்துட்டீங்க எல்லாரும், ஓகேவா? ஐ மீன் நிறைய பேர் பண்ணிருப்பீங்க. இப்போ நிறைய பேர் வந்து இவனுக்கு ஆல்ரெடி ஓட்டு கிடச்சிருமே அப்படின்னு நிறைய பேர் நிறைய பேர் கேட்குற மாதிரி தான் சொன்னாங்க. ஏ உங்களுக்குலாம் ஓட்டு வந்துடும் நினச்சோங்க அப்படின்னாங்க. எல்லாம் நினச்சிட்டே இருக்காங்க, ஓட்டு ஆனால் பண்ணல போல இருக்கு, மறந்துட்டாங்க. எனிவேஸ் நோ ப்ராப்ளம். எனக்கு ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு பிக் பாஸ் ஹவுஸ். என்னொரு ஒரு என்னோட என்னைய டோட்டலாக மாற்றிருக்கு அந்த பிக் பாஸ், சரிங்களா? விஷாலுக்கு விஷஸ் சொல்லுங்க. கண்டிப்பாக விஷாலை பார்த்தோன்னே சொல்கிறேன். முத்துக்குமரனையும் கேட்குறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். வேற யாருக்கு சொல்லணும்?
நாளைக்கு போகிறேன் பிபிக்குள்ளே. நாளையிலேருந்து ஒரு மூணு நாள் பிபி ஹவுஸில் இருப்பேன், சரியா? போயிட்டு உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்கண்ணா, அவங்க கிட்ட போய் சொல்கிறேன். தயவு செஞ்சு என்னுடைய எவிக்ஷன் வந்து அன்ஃபேர் மட்டும் சொல்லாதீங்க ப்ளீஸ். ஏன்னா வந்து இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களாக முடிவு பண்ணுற ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து மக்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கு மறந்துட்டாங்க, இதுதான் நான் சொல்லணும். ஸோ அதனால் வந்து வேறு எதுவுமே அது மாதிரி சொல்லிடாதீங்க. அண்ட் எல்லாருக்கும் wish you know thank everyone. யார் யாரெல்லாம் வந்து ஓட் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் நான் வந்து கண்டிப்பாக வந்து thank பண்ணுறேன். Okay, so it was a கரெக்டான விஷயம் தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சவுண்டை கேட்டதா சொல்லுங்கள், கண்டிப்பாக கேட்குற சவுண்டை. முத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க உங்களை மிஸ். கண்டிப்பாக நான் உள்ளே போனோடனே முத்துக்கிட்ட நான் கேட்டதா சொல்கிறேன். முத்து கூட கடைசி வரை இருங்க, நிச்சயமாக இருப்பேன், அந்த செல்லத்தோட தான் இருப்பேன் நான், கவலையப்படாதீங்க. கண்டிப்பாக ஹாப்பி ஆவான். ரொம்ப ஃபீல் பண்ணான் அவன் நான் போகிறப்போ, எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. ஆனால் அவன் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டான், ஓகேவா? ஸோ கண்டிப்பாக நான் அவனை கண்டிப்பாக போய் கே கேட்குறேன். ஃபர்ஸ்ட்டு அவனை கட்டி பிடிச்சிக்கிறேன், போருமா? கட்டி பிடிச்சி உங்கள் எல்லாரும் சார்பாகவும் அவன் கண்ணத்துலேயே ஒரு முத்தம் கொடுக்குறேன். ஓகே, ஹாப்பியா எல்லாரும்? Okay, thank you thank you thank you. Vijay Sethupathi சாரை கேட்டதா சொல்லுவேன், நிச்சயமாக சொல்கிறேன். இதுக்கப்புறமா அவர் நான் ஸ்டேஜில் சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்குமான்னு தெரியல. எனக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சுன்னா கண்டிப்பாக நான் அதை பகிர்ந்துக்கிறேன், ஓகேங்களா? Arun, when is Arun coming தெரியல, அருண் போறாருன்ட்டு. அருண் கூட இன்னும் டச்சு இல்லை. அவர் எனக்கு கால் பண்ண நினச்சேன், இன்னும் வரவே இல்லை. அவர் நான் வேறு நம்பரில் அடிச்சு அவர் எடுக்கல. ஸோ அதனால் வந்து என் நம்பர் நான் சேவ் பண்ணல. சேவ் பண்ணோன்னே நான் அவர் கூப்பிடுவேன். அண்ணா அம்மாவுக்கு பொங்கல் சொல்லுங்கண்ணா, ஹாப்பி பொங்கல் கண்டிப்பாக சொல்கிறேன். Well played, thank you thank you thank you. Next Fahadh Faasil Deepak bro. ஐயோ பயங்கரமாக இருக்குது. ஆமாம், பயங்கரமாக வீடியோலாம் கட் பண்ணி போட்டுருக்காங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வெளியே வந்து பார்க்குறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ஓகேவா? நமக்கு வந்து எனக்கு ஆக்சுவலி எனக்கு பயங்கரமான பிஆர் யார் தெரியுமா? என் ஒய்ஃப் தான். என் ஒய்ஃபு, அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து டெய்லி மெசேஜ் பண்ணி மெசேஜ் பண்ணி தீபக் ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்டிருக்கா. ஸோ எனக்கு அதான் என்ன சொல்கிறேன்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் எனக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது இந்த ரியாலிட்டி. வெளி உலகத்து வந்து இந்த வெளிச்சம், ஐ மீன் வெளிச்சம்னா வெளி வெளி உலகத்தை பார்க்குறோம்ல, இந்த மாதிரி இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எல்லாரும் கேட்குறேன் ஒரு மாதிரி இருக்குன்னு வேறு கேட்குறாங்க. ஸோ அதான் இப்போ திருப்பி நான் உள்ளே போனேன், எனக்கு பிபி ஹவுஸ் மிஸ் ஆகுது. இப்போ நான் திருப்பி போனேன், உள்ள போயிட்டு பக்காவாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃபினாலே எல்லாம் முடிச்சுட்டு டைட்டில் வின்னரை பார்த்து கட்டி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் திருப்பி வருவேன். வந்தோடனே பண்ணுவேன். கண்டிப்பாக ஃபிலிம்ஸ்லாம் கண்டிப்பாக நிறைய ஆஃபர்ஸ் வரும். அது வரும்போது அழகாக செலக்ட் பண்ணி பண்ணிடுறேன் நான், கவலையப்படாதீங்க, ஓகேங்களா? Thank you so much. பார்த்தீங்களா தாடியெலாம் ஷேவ் பண்ணல, போயிட்டு நாளைக்கு பக்காவாக ஷேவ் பண்ணிட்டு போயிடுறேன் நான், சரியா?
எல்லாத்தையும் முடிச்சுட்டு காலைல ஆறு மணி.